இங்கே பார்த்தீங்களா மோராவை? அந்த அம்மாவுக்கு ப்ராஜெக்ட்டு ரொம்ப பெருசாக கொடுத்துட்டாங்களாம். அதுக்காண்டி இவர் அந்த அம்மாவுக்கு ப்ராஜெக்ட் பெருசாக கொடுத்துட்டாங்கன்னு இவர் கவலைப்பட்டு படுத்திருக்காரு நோட்டில். பார்த்தீங்களா எப்படி படுத்திருக்கான்ட்டு. என்னடா மோரா, நீ வேணா வாங்கி எழுதி கொடு.
கிழிச்சு வேணா கொடுப்போம்.
என்னடா ரொம்ப சோகமாயிட்ட? அவ தானடா எழுத போறா, நீ என்ன நீ எழுத போற? அவ்வளோ சோகமா, அவ்வளோ வருத்தமா. ச்சே, என் அக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறாளே, படிச்சு என்னத்தை கிழிக்க போறா அப்படின்ட்டு மோரா கவலை.
இல்ல இல்ல எனக்கு புரியல. சைடு கேப்ல எதுக்கு என்ன டேமேஜ் பண்றீங்க
அங்க பாருங்க மோராவை. என்னடா மோரா,
கைஸ்? சைடு கேப்ல என்ன டேமேஜ் பண்றாங்க கைஸ் இவங்க.
இங்க பாருங்க, என்ன ஒரு வருத்தம், என்ன ஒரு கவலை அக்கா எழுதுறான்ட்டு. இல்லையா?
கவலை வருத்தம்லாம் எதுவும் இல்லை. நான் சும்மா பேப்பர் நல்லா இருக்கே படுக்க படுத்து தூங்குறதுக்குன்னு வந்தேன்னு சொல்லுவான் மோதா.
அப்படியாடா மோரா?
நீ கவலையா படுவ? நீ கவலையாடா மோதா உனக்கு?
ம், கவலை தானே?
ம்? இல்ல இல்ல சொல்லுவான். இல்ல தானே கவலையா படுவ நீ? என்ன லுக்கு,
என்னடா அங்கேயும் பார்க்குற இங்கேயும் பார்க்குற?
என்ன லுக்கு, என்ன லுக்கு?
இல்லை அடிக்காதே
அம்மா அப்படியே அடிச்ச மாட்டே வச்சிட்டாங்க. உடனே பிள்ளைய அடிக்காதீங்க, பிள்ளைய அடிக்காதீங்க.
மோரா.
பூ வரையலாமா?
ஏய், இவ்வளோ மூக்கில் எழுதுற நீ, அவனே எவ்வளோ வருத்தப்பட்டு கவலைப்பட்டு அக்கா கஷ்டப்பட்டு எழுதுறாளேன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
என்னம்மா
நீ என்னடான்னா அவனை மூக்கில் எழுதுற, நாக்கில் எழுதுறேன்னு எழுதுற.
ஃபீலிங்ஸ்ல எழுதி வைக்க வேணா வந்து எழுதி கொடுக்க சொல்லு, எழுதி எழுதி கொடுக்க சொல்லுங்க இந்த பாயிண்ட். அதெல்லாம் பண்ண மாட்டான். வந்து ஃபீலிங்கா படுத்த மட்டும் என்ன பிரயோஜனம்? என்னோட பேப்பர் ஃபில் ஆயிடுமா?
எனக்கு எனக்கு தெரிஞ்சா நான் எழுதி தர மாட்டேனாடி. என்னடா முறா தெரியாதே.
எனக்கு தான் எழுத படிக்க தெரியாதே.
மோரா பார்க்குற பிறகு புட்டானே.